விஜயகாந்த் எனும் மா மேதையை பற்றி சில எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முழுவதும் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. விஜயகாந்த் எப்படி சினிமாவுக்கு வந்தார்? சாதாரணமாக வந்து ஒரு அரிசி ஆலை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். சினிமாவுக்காக சென்னை வராரு. சென்னையில் பல கஷ்டங்களை பார்க்குறாரு. இருந்தும் வீட்டில் ஒரு ரூபா கூட காசு வாங்காமல் அவரோட சொந்த காசுல தான் வந்து இன்னைக்கு இந்த நிலைமை வரைக்கும் வந்திருக்காரு. அவர்கிட்ட வீட்டில் வந்து அவ்வளோ வசதி இருந்தும் சாப்பாட்டுக்கு இங்கே சென்னையில் வழி இல்லாத நேரத்துலையும் வீட்டில் உள்ள யாரையும் அவர் துன்புறுத்தி காசு கேட்டது கிடையாது. கஷ்டப்பட்டு போராடுறார். போராடி ரெண்டு மூணு படத்தில் நடிக்கிறார். நடித்ததுக்கப்புறம் திரும்ப வந்து அவரோட கனவுலே வந்து ரஜினி கமலுக்கு இணையாக நம்மளும் வருவோம் அப்படின்னு நினச்சி பார்த்துருக்கவே மாட்டார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மா மேதையை வந்து தமிழ் சினிமா வந்து கொண்டாடி அவர் வந்து ஒரு உச்சத்துக்கு கொண்டு வந்தது உண்மை. அவரோட ஷூட்டிங்கில் வந்து யாருக்கு வந்து சாப்பாடு வந்து வேற சாப்பாடு, அவருக்கு ஒரு சாப்பாடு, மற்ற ஆர்டிஸ்டுக்கு ஒரு சாப்பாடுனா நிச்சயமாக வந்து சண்டை போடுற ஒரே மனிதன் வந்து விஜயகாந்த் மட்டும்தான். வேற எந்த ஒரு நடிகனும் அவன் உண்டு அவன் வேலை உண்டு சாப்பாடு உண்டுன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான் வந்து தனக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடு சக நடிகருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடினார்.
எனக்கு பெரிய வசதியா படுக்கையில படுக்கணும் போகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது.
தயாரிப்பாளர் கொடுக்கல அப்படின்னா என் சொந்த காசுல அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நான்வெஜ் சாப்பிட்டா அவங்களுக்கு நான்வெஜ் போடுங்க அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு மனிதர் விஜயகாந்த் மட்டும்தான்.
நான் இப்ப தரையில படுக்க சொன்னா ஆடு நல்லா படுத்து தூங்குவேன். ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா? இங்க ஒண்ணும் கிடையாது.
எந்த கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லா கட்சியினரும் வந்து விஜயகாந்த் வந்து பார்க்க வராங்க, விஜயகாந்துக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாங்க.
எனக்கு இந்த மனசுல எந்த பயம் கிடையாது. என்னை திட்டுறியா திட்டிக்க போயா, எனக்கு ஒரு நிமிஷம் கோவம் இருக்கு, அதுக்கு மேல வேண்டாம் போட்டும். மனித பிறப்பு தானே அப்படிதான் நான் நினைப்பேன்.
அப்படிங்கிறம்போது அவர் வாழ்ந்த வாழ்க்கை அவர் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கையா இருக்க போய் அவ்வளோ பேர் வராங்க.
அஞ்சு கோடி ரூபா நஷ்டமா கொஞ்ச நேரத்துல இருக்கும், பத்து நிமிஷம் கழிச்சு விட்டு தொலை, சம்பாரிச்சு இல்லாட்டி போட்டும், நம்மளுக்கு போகணும்னு தலையெழுத்தா அந்த அஞ்சு கோடியும் போய் தொலையட்டும் அப்படிதான் நான் நினைப்பேன்.
ஒரு சின்ன ஒரு நெகட்டிவிட்டி கூட கிடையாது, கமெண்ட் கூட கிடையாது. கேப்டன் மறைவுக்கு அப்புறம் கேப்டன் இருக்கிற வரையிலையும் அவரை வந்து யாரும் எந்த ஒரு சமூக வலைதளங்களையும் தப்பா பேசாத ஒரே ஒரு மாமனிதர் அப்படின்னா அது நம்ம கேப்டன் விஜயகாந்தை தான் இருக்கணும்.
அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேன். ஆகையினால இப்பயும் நான் சொல்றேன், இன்னைக்கு நான் சொல்றேன், இதே மதுரையில நான் பிறந்த ஊர்லங்கிறதுல சாட்சியா முருகன் இங்க இருக்காரு, இதே முருகன் மேல தர்காவும் இருக்காரு.
எம்ஜிஆரோட எம்ஜிஆரை வந்து நான் வந்து சின்ன வயதுலேருந்து நான் வந்து பார்த்தது கிடையாது என்னோட அனுபவத்தில்.
எல்லாரையும் சாட்சியா வச்சு சொல்றேன். கிறிஸ்துவ மதம், நான் படித்த ஸ்கூல்கள் அதிகமா இங்க கிறிஸ்துவ ஸ்கூல் தான்.
ஆனால் சில சில நேரத்தில் வந்து விஜயகாந்த் என்னென்ன செய்கிறார் அப்படிங்கிறத நான் சென்னை வந்த காலகட்டத்தில் கஷ்டப்படும் பொழுது நிறையா டைம் வந்து அவரோட ஆஃபீஸில் நானும் சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமையாக ஒரு சந்தோஷமாக இருக்குது.
அந்த ஸ்கூல்களின் சத்தியமாகவும் சொல்றேன், நிச்சயமா லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க முடியும், முடியும், முடியும். நிச்சயமாக அதை நான் செய்து காட்டுகிறேன்.
இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு வந்து இல்லாமல் போனது தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம். இந்த இடத்த நிரப்புறதுக்கு வேற யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிச்சயம் அது அது கடவுள் கையில் தான் இருக்குது. இவரோட இடத்த பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு தகுதியான திறமையான ஒரு ஆட்சியாளர் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது இல்லை அப்படிங்கிறதான் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் எல்லோர் மனதிலையும் இருப்பார். எம்ஜிஆர் மறைந்த ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து இவர் மறைவு அப்படிங்கிறது எம்ஜிஆரை வந்து சொர்க்கத்தில் மீட் பண்ண போறார் அப்படிங்கிறதுக்கு தான் இது வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. நல்ல மனிதர் எல்லோருக்கும் சொர்க்கத்தில் இடம் உண்டு. அதுவும் விஜயகாந்துக்கு நிச்சயமாக இடம் உண்டு. மக்கள் செல்வாக்கு வந்து அவர் மறைந்து இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அப்புறமும் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி பாடக புத்தகத்திலையும் வந்து வர்ற அளவுக்கு வந்து அவரோட இதை வந்து அரசு நிச்சயமாக முன்னெடுத்து செய்யணும். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு மெரினால இடம் கொடுத்தாங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு செயலாக இருக்கும். அரசியல் பார்க்காம அவருக்கு மெரினால இடம் நிச்சயம் கொடுக்கணும். இது வந்து அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. பொறுத்திருந்து பார்க்கலாம், நாளை அவருக்கு வந்து மெரினாவில் இடம் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக கொடுத்தாங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு கடவுள் போன்றவர் தான் விஜய். மெரினாவில் யார் யாருக்கெல்லாமோ சிலை இருக்கும் பொழுது, சமாதி இருக்கும் பொழுது, எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா, அப்புறம் வந்து அம்மா, இவங்க எல்லோருக்கும் இருக்கும் பொழுது இவர்களுக்கு இணையான ஒருத்தர் தான் வந்து ஒரு மா மனிதர் தான் வந்து விஜயகாந்த். அதனால் வந்து கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் ஒரு கருணை அடிப்படையில் விஜயகாந்துக்கு நிச்சயமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசுகிட்ட கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். நன்றி.